தெலுங்கு மக்கள் வரக்கூடாதா, இந்தி மக்கள் வரக்கூடாதா, ஆந்திராவில் கர்நாடகாவோட யார் வேணால் வரலாம், யார் வேணால் போகலாங்க. நாங்கள் வந்து ஏன் அதெல்லாம் நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் தமிழ் மக்கள் ஏன் வந்து அப்படி இருக்கிறோம் அப்படின்னா, வெளியூரில் மிதி பேர் எப்படி பண்ணுறாங்களோ தெரியல, பட் ஆனால் தமிழ் மக்கள் என்றைக்குமே வந்து எல்லாருமே வரவேற்று தான் பழக்கம். இனி வந்தாரை வாழ வைக்கும் தமிழ் மக்கள்னு சொல்லுவாங்க, தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு உண்மைதான். ஏன் அதுன்னு கேட்கும்போது, உலகத்தின் ஆதிக்குடி, உலகத்தின் ஆதிக்குடி யாரு? தமிழ்குடி. அந்த ஆதிக்குடியான தமிழ்குடியான மக்கள் நாங்கள். அப்போ நாங்கள் அந்த ஆதிக்குடி, நீங்கள்லாம் யார்? நீங்களும் தமிழர்கள் தான். உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் தமிழர்கள் தான். தமிழராக இருந்து தான் வந்து நீங்கள்லாம் அப்படியே இடம் பெயர்ந்து குடிபெயர்ந்து மாறி மாறி அந்த இயற்கையோட விஷயத்தால் ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு உருவமாகவும் ஒவ்வொரு லாங்குவேஜும் உருவாக்கி இருக்கிறாங்க. எல்லா லாங்குவேஜிலுமே எல்லா மொழியுமே வந்து தமிழ்லேருந்து போனது தான். எல்லா மனுஷ இனமும் வந்து ஆதி தமிழ் குடியான தமிழ் மக்கள்கிட்ட தான் போயிருக்கிறாங்க. அதனால் வந்து யாரை வேணால் வரலாம், யாரை வேணால் போகலாம். ஏன்னா அத்தனை பேருமே வந்து என்னோட இதில் அத்தனை பேருமே தமிழ் மக்கள் தான். உலகத்தில் இருக்க அத்தனை பேருமே தமிழ் மக்கள். நீங்கள் ஆப்பிரிக்கன்ஸாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், வியட்நாமாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், லண்டனாக இருக்கட்டும், யாராலுமே யாரமா இருந்தாலுமே வந்து ஆதி தமிழ் குடி, உலகத்தின் முதல் குடியான தமிழ் குடியிலேருந்து போனவங்க தான் அத்தனை பேரும் தமிழர்கள். அதனால் அத்தனை பேருமே எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு வரத்துக்கும் உரிமை உண்டு. அதை யாரும் மறுக்க முடியாது.